வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, Prajapati financial astrologer. உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் ராசிநாதனான குரு அஷ்டமத்திலே கடகராசிக்குள்ளரே அதிசாரமாக சென்று கொண்டிருந்த காலங்களிலே உங்களுக்கு சில பிரச்சனைகள் எல்லாம் உண்டானது. எதையோ இழந்தாற் போல ஒரு எண்ணம், செய்வதற்கு ஒன்றுமே புரியலைங்க, ஏதோ குழப்பத்தில் இருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போது அவர் நவம்பர் பன்னெண்டாம் தேதி ரிவர்ஸ் அப்படிங்கிற வக்கரத்தை எடுத்து ஏழாம் இடமான உங்களுடைய மிதுன ராசியை பார்க்க போகிறார். மிதுன ராசிக்குள்ளார பயணம் செய்வதனாலே உங்களுக்கு சுகம் வருவதற்கான வாய்ப்புகளை பெற்றுத்தருகிறார். அது மட்டுமில்லை, பல பிரச்சனைகள் மண், மனை, வாகனங்கள் போன்றவற்றிலே எதிர்நோக்கி கொண்டிருந்த காலகட்டங்களிலே சில தெளிவுகளை கிடைத்துவிடும். தாயாரின் உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றத்துக்கு கிடைக்கும். அவர் மூலியமாக வரக்கூடிய நல்லதொரு ஆசீர்வாதங்கள் உங்களை வந்து சேரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. குடும்பத்திலே நல்ல ஒரு நிகழ்வுகள் எல்லாம் உங்கள் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும், செலவுகள் கண்ட்ரோலில் வரக்கூடிய சூழ்நிலையும் இந்த குருவின் வக்ரமானது காட்டுகிறது. லாபம் பெருகும், செலவு கண்ட்ரோல் ஆகும். அதனால் வியாபாரத்திலே புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி தருவதாக அமையக்கூடிய சூழ்நிலையும் உண்டு அப்படிங்கிறது இந்த குருவின் வக்கர பெயர்ச்சி நமக்கு எடுத்து தருகிறது. இதை அழகாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.